செவன்த்து கிளாஸ் செகண்ட் பீரியடு உள்ளே நுழையிறேன். இன்னைக்கு என்னடா பாடம்னு. சார் இன்னைக்கு குறள் சார். குறளில் எந்த தலைப்பு சொல்கிறார்? சுற்றம் தழால்னு வருது சார். ரைட். காக்கை கரவா கரைந்துண்ணும் ஆக்கமும் மன்ன நீரார்க்கே உள, அந்த குறள் தானேப்பா சார்? கரெக்டாக சொல்கிறீங்க சார், பார்க்காம எப்படி சார் சொன்னீங்க? நான் மூணு வருஷமாக நடத்துகிறேன்னாடா. உட்காரு. மூணு வருஷமாக நடத்தும் போது அந்த குறள் மனப்பாடம் ஆகிடாதா? உட்கார். அப்புறம் நாங்கள் என்ன பண்ணுறது, அதுக்கு பத உரையெல்லாம் பொழிப்புரையெல்லாம் சொல்கிறது இல்லை. நல்லா கவனி. காக்காயை பார்த்துருக்கிறியா ஏழுமலை? சார் என்ன சார் இப்படி கேட்டீங்க? அவன் நம்ம கூட பயணம் பண்ணுவான். என்ன சார் இப்படி கேட்டீங்க? வெள்ளிக்கிழமை அமாவாசை கிருத்திகை ஏகாதசியெல்லாம் வந்தால் எங்கள் அம்மா கொண்டு போய் மதில் மேலே சோறு வைப்பாங்க சார், காக்கான்னு கூப்பிடுவாங்க சார். ஒரு பத்து பதினஞ்சு காக்கா அப்படியே ரவுண்டாக உட்காரும் சார். அங்கே சத்தம் போடாது சார், சண்டை போடாது சார், ஷேர் பண்ணி கொத்தி கொத்தி சாப்பிட்டுட்டு காலி பண்ணிட்டு போயிடும் சார். இதை நான் பல தடவை பார்த்துருக்கிறேன் சார் அப்படின்னா. இதைத்தாண்டா திருவள்ளுவர் சொல்கிறாரு. இதே சார் சொல்கிறாரு? ஆமாம். ஒரு பொருள் வந்தபோது தன் உறவுகளை அழைத்து பகிர்ந்து கொள்ளுகிற காக்கையைப் போல் நீ வசதியும் வாய்ப்பும் பெறுகிற போது உன் உறவுகளை அரவணைச்சிட்டு போகணும் தாண்டா இதை உதாரணமாக்கி கா திருவள்ளுவர் சொல்கிறாருன்னு. சூப்பர் சாருன்னார் அவர். சொல்லிட்டு இன்னொருத்தன், சார் ஒரு சந்தேகம். என்னடா இது பரீட்சைக்கு வருமா சார்? ஏன்னா அவன் கவலை அவனுக்கு. வரும்டான்னு. வந்தால் நல்லது சார், நான் எனக்கு இதுக்கு பொழிப்புரையே படிக்க மாட்டேன் சார், நீங்கள் சொன்னது அப்படியே மனசில் பதிஞ்சு போச்சு, இந்த சீனை வச்சே நான் எழுதிடுவேன்னா. சபாஷ் சார். இதில் நாற்பத்தொம்போது பேரும் முப்பத்தொம்பது பேரும் முகமலர்ச்சியாக இருக்கான், ஒருத்தன் ஒரு மாதிரியாக இருக்கான். எங்கள் கண்ணு வந்து அப்படியே ஒரு ரவுண்ட் அடிக்கும் கிளாஸ் ரூமில். ஒவ்வொருத்தரும் நாங்கள் அப்படி பார்க்குற போது அந்த முக மாறுபாட்டிலேயே மோப்பக் குழையும் அனைச்ச முகம் தெரிந்த நோக்க குழையும் விருந்துன்னாம்பார் திருவள்ளுவர். அது அதுக்கு மட்டும் இல்லை, ஒருத்தர் முகத்தை பார்த்தாலே அகத்தில் என்ன இருக்குதுன்னு தெரிஞ்சுக்கலாம். அதனால் என்ன பண்ணணும், எனக்கு அது குறிப்பிட்ட பையனை பார்க்குற போது திரும்ப திரும்ப பார்க்குறேன், அவன் ஒரு மாதிரியாக இருக்கான். என்ன தம்பி உடம்பு சரியில்லையான்னு? நல்லா நல்லா தான் சார் இருக்கு. பின்ன ஏன் ஒரு மாதிரியாக இருக்கிற? அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார். ஏதாவது டவுட்டு நான் தப்பாக சொல்லிட்டேன்னா? அதெல்லாம் ஒன்றும் சார், நீங்கள் தப்பாக சொல்லுவீங்களா? பின்ன ஏன்டா ஒரு மா சார் அதெல்லாம் ஒன்றும் இல்லை, ஏதாவது சொன்னால் பிரச்சனையாகிடும்னா. அப்போ ஏதோ ஒன்று தப்பாக நினைக்கிறேன் நீ மனசில், விஷயத்துக்கு வா, நான் ஒன்றும் தப்பாக நினைக்கல, தெரிஞ்சால் தெரியுதுன்னு சொல்ல போகிறேன், தெரியலன்னா தெரிஞ்சுக்க போகிறேன், அவ்வளோதானடா சொல்லு. அதெல்லாம் ஒன்றும் இல்லை சார், நேற்று எங்கள் தெருவில் பொன்னம்மான்னு ஒரு பாட்டி வடையும் முறுக்கும் சுட்டு விற்குது சார். ஞாயிற்றுக்கிழமை ஒரு காக்கா ஒரு முறுக்கு தூக்கின்னு ஓடிச்சு சார். பாட்டிக்கு முட்டி வலி ஃபாலோ பண்ண முடியாதுன்னு நான் பின்னாடியே போனேன் சார். அந்த முறுக்கு வாங்கி கொடுத்துட்டா பாட்டிக்கு சந்தோஷப்படுமேன்னு. அந்த காக்கா என்ன பண்ணிச்சு, அந்த புளிய மரத்து உச்சியில் போய் உக்காந்து அந்த கா காலுங்கீழ வச்சு அந்த முறுக்கை கடைசி வரைக்கும் அது மட்டும்தான் சாப்பிட்டதே தவிர நீங்கள் சொல்கிற மாதிரி எந்த சொந்த காக்காயும் கூப்பிட்டு அதுக்கு ஷேர் பண்ணவே இல்லைன்னா. இது நூற்றுக்கு நூறு உண்மை சார். எனக்கு பகீர்னுது.
அடாடா, சிக்கலான கேள்வியை கேட்டானே, இன்றைக்கி ராசி பலன்ல சிறுவனால் சீரழிவாயின்னு சொன்னானோ இன்னுமோ, நம்ம நேரமாக இப்படி இருக்குதேன்னு சொல்லி கொஞ்சம் அப்படியே யோசனை பண்ணிக்கிட்டே இருக்கிறேன். என்ன சொல்லலாம் பதில்னு உள்ளுக்குள்ளே யோசனை ஓடிக்கிட்டு இருக்கு. அதான் சார் எப்படி சார் அப்படின்னா, ஃபேன்டாஸ்டிக், அருமைடா அருமைடா, அருமையான கேள்வி கேட்டடா, இதுக்கெல்லாம் வந்து என்ன பதில் உடனேவா சொல்ல முடியும், எல்லாம் யோசித்து பிரமாதமாக சொல்லணும்டா அப்படின்னு. சார் நீங்கள் நினச்சா சொல்லலாம் சார், சொல்லலாம்டா சொல்லலாம்டா, ம மனசு வேண்டுது, முருகா என்னை காப்பாற்று, இவங்கிட்ட இருந்து என்னை காப்பாற்று, இல்லைன்னா என்னை போய் விளம்பரம் பண்ணிவிடுவான், முருகா என்னை காப்பாற்றின முருகன் காப்பாற்றிட்டான் சார். பீரியடு முடிஞ்சு பெல் அடிச்சிட்டான். நான் சொன்னேன், ஏ அடுத்த பீரியடில் பார்க்கலான்னு. சார் அடுத்த டீச்சர் வர்றதுக்கு அஞ்சு நிமிஷம் ஆகும், நீங்கள் சொல்லிட்டு போங்க சார். நான் அட என்னடா இவன் விடமாட்டான் போல இருக்குது. இல்லைப்பா நாளைக்கு நிதானமாக அவன் சொல்கிறேன் போன்னு வந்துட்டு. சார் ராத்திரி பூரா தூக்கம் வரல. கேர்ள்ஸ் ஹை ஸ்கூல்லே எங்கள் பொண்ணு படிக்குது. அவன் என்னப்பா தூங்கவே இல்லையா அப்படின்னா, அதே செவன்த்து படிக்கிறவன் தான். இந்த மாதிரி ஒரு கேள்வி கேட்டாமா என்ன சொல்கிறதுன்னு தெரியலன்னு ஸ்கூலுக்கு போகும்போது அந்த பிள்ளை ஒரு அழகான ஆன்சரை சொல்லிட்டு போச்சு. நான் ஒரு நம்பிக்கை நட்சத்திரமாக சந்தோஷமாக ஸ்கூலுக்கு போகிறேன். எவன் கேள்வி கேட்டானோ அவன் காம்பவுண்டுக்கு வெளியில் நிற்கிறான் சார். ஐயா வணக்கம், எங்கே லீவு போட்டுறீங்களோன்னு பார்த்தேன்னா, என்னப்பா அவன் நேரம் அவன் அப்படி தான் பேசுவான், அவன் வருத்தப்படக்கூடாது. அப்புறம் நேரம் அவன் பீரியடுக்கு போனான், உள்ளே போனேன், எல்லாரும் அவனுக்கு ஒரு கைத்தட்டல் கொடுங்கப்பான்னா, யார் ஒருடைய கேள்வியும் சிந்தனையும் நியாயம் என்று நீங்கள் எப்பொழுது பாராட்டுவதற்கு முற்படுகிறீர்களோ அவர்கள் நீங்கள் சொல்லுவதை பணிந்து கேட்க பக்குவத்தை பெற்று விடுவார்கள். அதனால் பாராட்டுங்கடான்னா கை தட்டிட்டானுங்க. அப்போ தான் நான் சொன்னேன், சபாஷ், அவன் சொன்ன கருத்தும் அவனுடைய காட்சியிலும் ஒரு கருத்து இருக்குது, திருவள்ளுவர் சொன்னதாக நான் சொன்னதிலும் ஒரு கருத்து இருக்குது. எப்படின்னா, அந்த முறுக்கு தூக்கி போகிற காக்கா தனியாக தான் சாப்பிடும், அது உண்மை. அது என்ன கற்பிக்கிறது என்றால், நான் சொன்ன வள்ளுவர் சொன்னதாக நான் சொன்னது என்ன கற்பிக்கிறது என்றால், ஏ மனிதனே, நேர்மையாக வருகிற பொருளை உன் உறவுகளோடு பகிர்ந்து கொள், அதற்கு தண்டனை எதுவும் கிடையாது. தவறாக வருகிற பொருளுக்கு தண்டனை உண்டு என்பதனால் அந்த தண்டனை என்னோடு போகட்டும், என் இனத்துக்கு வர வேண்டாம் என்றுதான் அதை அழைக்கவில்லைன்னு சபாஷ் அப்படின்னு அவன் கை தட்டினான். இப்போ நான் அவன் சொல்லி நான் சொல்லணும். இப்போ நான் சொன்னதுக்கு சபாஷ்ன்னாரு. நான் அதோட கௌரவமாக வந்திருக்கலாம்ல. நான் எப்பயுமே உண்மையை பேசியே தொலைக்கிறவன். இது கூட என் பொண்ணு தாண்டா சொன்னா, உன்ன மாதிரி செவன்த்து படிக்கிறவன்னு. அதான பார்த்தேன்னா, அந்த அதான பார்த்தேன்றதுல ஆயிரம் அர்த்தம் இருக்குது. உன்னால் முடியாது, எங்களால் தாண்டா முடியும்.